நீதிக்கதை: அன்பு. ஒரு பள்ளியில் ஆசிரியர் நான்கு மாணவிகளை அழைத்து, உங்கள் சுற்றுப்புறத்தில் அன்பை வெளிப்படுத்தும் ஏதேனும் ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். திரும்பி வந்த மூன்று மாணவிகளில் ஒரு மாணவியின் கையில் அழகான மலர், மற்றொரு மாணவியின் கையில் வண்ணத்து பூச்சி, மற்றொரு மாணவியின் கையில் குஞ்சு பறவை போன்றவற்றை தங்கள் கைகளில் வைத்திருந்தனர். நான்காவதாக வந்த மாணவியின் கையில் எதுவும் இல்லை. அவரை பார்த்த ஆசிரியர், நீ எதுவும் கொண்டு வரவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவி, நானும் வெளியில் சென்றபோது மலரை பார்த்தேன். ஆனால் அது அழகாக இருந்ததால் செடியிடம் இருக்கட்டும் என விட்டுவிட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அது சுதந்திரமாக பறக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். சின்ன சின்ன குஞ்சு பறவையை பார்த்தேன், ஆனால் அதன் தாயிடமே அது இருக்கட்டும் என்று விட்டுவிட்டேன் என்று கூறினார். அந்த மாணவியை அழைத்து பாராட்டிய ஆசிரியர், இதுதான் அன்பு என்று கூறினார். நீதி: உங்களால் உலகிற்கு ஏதாவது இலவசமாக கொடுக்க முடியும் என்றால் அன்பை கொடுங்கள். ஏனென்றால் உலகம் அன்புக்கு தான் ஏங்கி கிடக்கிறது. நன்றி, வணக்கம்.